ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ டூ பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் யார் விஜய் சேதுபதி சொல்கிறார் அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும்ல. உள்ள இருக்க எல்லாத்தையும் தான் சொல்கிறார். என்னங்க பொத்தொம்பதுவா சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு காலைல கூட சொல்லியிருந்தேன்ல, வெள்ளை கொடி எடுத்து வந்த மாமா மாமா சீக்கிரமாக தான் ஷோவை முடிச்சு போமா போமா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கொடி எடுத்துகிட்டு வந்த வீர வேங்க நம்ம சேதுபதி அவர்கள் அப்படியே நிற்கிறார், இப்படி ஸ்ட்ரைட் அப்படியே கோட்டை போட்டு. அதுக்கடுத்து வந்து அப்படியே போடுறானுங்க, கட்டு கட்டு ஆகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் சகிக்க முடியல அப்படின்றாரு. யாரை சகிக்க முடியல எங்களுக்கு தெரிஞ்சாகணும். நீங்கள் சில விஷய பேர் பண்ணுறது வந்து ஒன்றுமே நல்லா இல்லைன்றார். யார் நல்லா இல்லை நேம் பண்ணுங்க. அண்ணன் டியூடு அப்படின்னு சொல்கிறது யார் நேம் பண்ணுங்க. சும்மா பத்தொம்பது அண்ணன் டியூடுங்கிறது அவன் வந்து மொதல் வாரத்துலன்னு சொல்லலையா? மொதல் வாரமே இப்போ எங்கே எங்கே போயிருந்தீங்க? தூத்துக்குடி பக்கம் திண்டுக்கல் பக்கம் போயிருந்தீங்களா மொதல் வாரம்? சொல்கிறதுக்கு என்ன அண்ணன் டியூடுன்ட்டு போய் பாருங்கள். விஜய் டிவி களி ஊற்றிட்டு இருக்காங்க உள்ள எல்லாருமே களி ஊற்றுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவர் என்ன கோமாளி, சர்க்கஸ் கோமாளி மாதிரி நின்றுட்டு இருக்காரு, பப்பூன் மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்ல வரீங்க? இதில் என்ன இருக்குது இந்த ப்ரொமோவில் பேசுறது சொல்லுங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆதிரை எஃப்ஜே வந்து ஆதிரை வந்து விடமாட்டா, விட்டா அவனை ரேப் பண்ணிடுவா போல எஃப்ஜேவை. அதை கண்டிக்க துப்பு இல்லை. இந்த மாதிரி தான் ஒரு பெண்ணை வந்து வளர்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டால் லவ் கண்டென்ட் பண்ணுறவங்க பொண்ணுங்களை மட்டும் ஏன் தூக்குறோன்னா பின்ன பாதுகாப்பு வேணும்ல. ஏதாவது ஒன்றுக்கு முன்னே ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் தூக்குறாங்க, புரியுதா? போய் ஒரே லவ்ஸ் அரோரா சிங்க்லேன்னு ஒருத்தி இருக்கா உள்ள, பலூனை காட்டி ஃபேமஸ் ஆகிட்டு இங்கே வந்து ஒரே ஏ கண்டென்ட். அவன் என்ன சொல்கிறான் நேற்று தைரியமாக சொல்கிறான், எனக்கு நீயும் வேணும் அவனும் வேணுன்றான், துஷாரும் வேணும் Kamurudin வேணுன்றான். இன்னொரு பக்கம் ஒரு பேட்டை ரவுடி Kamurudin, அவன் வந்து எதுக்கு என்ன என்ன சொன்னாலும் சரி நான் பாட்டு என் வேலை கேம் ஆடுவேன்னு சொல்லிட்டு கேம் ஆனாலும் பரவாயில்ல தரக்குறையாக பேசிகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த திவாகர் எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிக்கலாமா வரியா வரியான்றாப்புல. சரியா? இன்னொரு பக்கம் இந்த காஜி ஈத்திரையும் காஜி எஃப்ஜேவும் அவன் எதுக்கு இருக்காங்கிறது தெரியல. ஒவ்வொரு இஷ்யூவும் பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கனி வந்து எச்சு தொப்பி கொடுக்குறாங்க லக்ஸரி வீட்டில், இந்த டாஸ்க்கை பற்றி கேட்கலாம். எவ்வளோ lot of matters are there. அப்புறம் வந்துட்டு அப்படின்ற மாதிரி ஆ வெள்ளக்கூடிய காட்டியா வந்து இரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை எடுத்தது மக்களுடைய வாக்கு, ஓகே. பட் டபுள் எவிக்ஷன் ஏன் சொன்னீங்க காலிலேருந்து? ஆ டபுள் எவிக்ஷன் எதுக்கு வந்துச்சு நியூஸு? இப்போ என்ன சொல்கிறாங்க, வைல்டு கார்டு வரத்தை பொறுத்து இவங்க டிசைட் பண்ணுவாங்களா டபுளா சிங்கிளான்ட்டு. வைல்டு கார்டு ஆறு பேர் வந்துட்டாங்கன்னா டபுள் கிடையாதான், சிங்கிள் தானா. ஆறு பேர் வராமல் நாலு பேர் இல்லை அஞ்சு பேர் வந்தாங்கன்னா டபுளா. அதனால் இன்னொன்று எடுத்து வச்சுருக்காங்க.
டபுள் எவிக்ஷனுக்கு. என்னடா இந்த பொழப்பு? இந்த ஷோவுடைய சாராம்சம் என்ன? இந்த ஷோவுடைய பேட்டர்ன் என்ன? எல்லாத்தையும் அசால்ட்டை வந்து நொறுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த ஹோஸ்டோடைய வேலை என்ன? அழகாக வந்து குத்துனாப்புல, அதாவது பார்த்து மெதுவா, இன்னும் வலிக்கு வலிக்குது வலிக்குது அவங்களுக்கு, பார்த்து பக்குவமாக ஊசி குத்துறாப்புல. என்னங்க பண்ணுறது சொல்லுங்க? என்ன பேசுறது? நமக்கு கண்டென்ட்டே இல்லையே. மூணாவது ப்ரோமோ வாட்சி பார்த்தீங்கன்னா வீறு கொண்டு எழுமா இல்லை நக்கிட்டு போகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரை எலிமினேட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு வந்த நிகழ்வுகள் சொல்கிறேன், இன்னும் நிறைய நிகழ்வுகள் வந்துச்சு. ஸோ சனிக்கிழமை நிகழ்வுகள் அதை வந்து நம்ம பார்ப்போம். பட் ரெண்டு இது ரொம்ப முக்கியமாக வந்திருக்கு. ஒன்று கமுதினோட ரோஸ்ட். ஆமாம், இது நடக்காதா உலக அதிசயம் பாரு. கமுதினோட ரோஸ்ட்டு வார வாரம் பண்ணிட்டு தாங்க, அவனும் திருந்துற மாதிரி இல்லை. கொடுமையாக பண்ணணும்னா வார்னிங்கோட விட்டாங்க, ரெட் கார்டு கொடுக்கலையா? எப்படி ரெட் கார்டு கொடுக்கல? உடனே red card red card red card. ஒன்றும் ஆகாது, ஒரு வெங்காயம் இருக்காது. Red card red card red card, பால் கார்டு கூட கொடுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் ஷோவுடைய தன்மை போயிட்டு இருக்கு. சரியா? கமருதீன் ரோஸ்டான், பார்வதி திருப்பி டாஸ்க் வச்சு ரோஸ்ட்டு அடி, சரியான அடி போல பார்வதிக்கு. இவ்வளோதான் எபிசோடு இன்னைக்கு, ரெண்டே ரெண்டு ரோஸ்ட்டு. நாளைக்கு ஃபுல்லாக ஒயில்டு கார்டு சிரிச்சுட்டு ஆதிரை அனுப்பிட வேண்டியதான். ஒயில்டு கார்டு வேணா உள்ளே வரலன்னா இன்னொருத்தையை கேட்டு அனுப்ப வேண்டியதான். இவ்வளோ தான் பிளான். இது ஒரு ஷோ, இது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அம்மம்மான்னு வேற எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது சீக்கிரம் ஏதாவது யோசிக்கணும், வேறு ஏதாவது பொழப்ப பார்த்துட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிறது தான் எனக்கு இந்த ப்ரொமோ மூலமாக தெரிகிறது. மற்றபடி இதில் ஒழுக்கத்தை கடைபிடிப்போம், நாங்கள் வந்து எல்லாத்தையும் சமமாக பார்ப்போம். ஆ கனியோடைய கனினாலே அங்கே ஒருத்தர் இல்லாத மாதிரி கனியா அவங்க இல்லையே, ஏதோ திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்கான்றது தான் பேசுகிறாங்களே. கனியை பார்க்கவே மாட்றானுங்க. சபரின்ற பேரை சொல்ல மாட்டாங்க, எஃப்ஜேங்கிற பேரை சொல்ல மாட்டாங்க. அண்ணன் டியூடுன்னு சொல்கிறீங்க. Name it, expose them, show they. ஐயோ பாரு, இதனால இங்கிலீஷே வருது, ஆ இங்கிலீஷே குழம்புது எனக்கு. Show them what is the Bigg Boss rules. காமிங்கடா, எதுவுமே காமிக்க அப்படியே வந்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? எல்லாம் அப்படி வந்து மீறாயிங்க. சில விஷயங்கள் தப்பாக இருக்குது, ரொம்ப சகிக்க முடியல. என்ன நீங்கள் இன்டர்வியூ எடுத்துன்னு வந்தீங்க, ஒழுங்கா இருங்க ஆ அப்படின்ற மாதிரி இன்னும் இன்னும் மானே தேனே பொன்மானே போட்டுட்ருங்க. என்ன சார் சேதுபதி சார், உங்களுடைய கருத்துக்கள் மக்களே?